சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் மீது சாயப்பா மிகப்பெரிய கோபத்தில் வந்துள்ளேன். உனக்கு தெரியாமல் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று உனக்கு தெரியுமா? இதை தெரிந்து கொண்டால் நீ ஆத்திரமடைவாய். பொறுமையாக கேள். அதுவும் முழுமையாக கவனமாக கேட்டால்தான் உனக்கு புரியும். உன் வாழ்க்கையில் இடையூறாக வந்தது எத்தனையோ எத்தனையோ பிரச்சனைகளும் வேதனைகளும் வந்தது. அதற்கு காரணம் யார் யாராகவோ இருந்தார்கள். யார் யார் மூலமாகவோ எத்தனை பிரச்சனைகளும் உனக்கு வந்தது. அத்தனையும் தாண்டி இத்தனை பிரச்சனைகளும் முடிந்து விட்டது என்று நீ பெருமூச்சு விடும் நேரத்தில் இப்பொழுது புதிதாக ஒரு பிரச்சனை முளைத்து இருக்கிறது. அதை பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனை என்ன என்று எனக்கு தெரியும் பொழுது என் மனதில் கோபம் கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. யாரிடமும் என் கோபம் வெளிக்காட்டியதில்லை. ஆனால் இன்று என் கோபத்தை அடக்க முடியாத அளவிற்கு எனக்கு கோபம் வருகிறது. என் குழந்தையின் வாழ்க்கையில் இத்தனை இடையூறுகளா என்று பார்க்கும் பொழுது என் மனம் கொழுந்து விட்டு எரிகிறது. இத்தனை காரணங்களும் காரியங்களும் முடிந்து பெரும் மூச்சு விட்டு எல்லாம் முடிந்தது, இனி எல்லாம் நல்லது என்று சொல்லும் வகையில் என் பிள்ளைகளுக்கு புதிதாக இப்படி ஒரு பிரச்சனை துவங்குகிறதே என்று நான் ஆத்திரம் அடைகிறேன். அப்படி என்ன சாயப்பா என் வாழ்க்கையில் பிரச்சனை என்று கேட்கிறாயா? இத்தனை பிரச்சனைகளும் தைரியத்தோடு தாங்கி வந்த என் குழந்தைக்கு இதுவும் கடந்து போகும் என்ற தைரியத்தோடு இருப்பாய். அதுவும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் இத்தனை அக்கிரமுகளை வருவதை நான் வேடிக்கையா பார்ப்பேன்? அப்படி உன் சாயப்பாவை நினைத்து விடாதே. உன் வாழ்க்கையில் வருவதை எப்படி தொலைத்துவிட்டு உன் வாழ்க்கைக்கு நல்லது கொடுக்கலாம் என்று நான் காத்திருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு புதிதாக வரும் பிரச்சனைக்கு நானும் விடிவு காலம் கண்டு கொண்டு தான் இருக்கிறேன். இப்பொழுது வந்து இருக்கும் பிரச்சனையை பார்க்கும் பொழுது உன் துணையின் மீது வெறுப்பும் கோபமும் அதிகமாகித்தான் போய்விட்டது. அப்படிப்பட்ட காரியத்தை தான் உன் துணை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார். பிரிந்து இத்தனை காலம் ஆகிவிட்டது. என் துணையோடு எப்பொழுது சேர்வோம் என்று அக்கறை இல்லாமல் புதிதாக ஒரு கரத்தை பற்றி கொண்டிருக்கிறார் உன் துணை. ஆனால் இந்த கரத்திற்கு சொந்தமானவளோ எத்தனை கொடூர எண்ணம் கொண்டவள் தெரியுமா? பிறரது வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும் இவள் இப்பொழுது உன் துணையின் கரங்களை பறிக்க நினைத்தும் அவளது சுயநலத்தோடு தான் போலியான அன்பை காட்டி உன் துணையின் அன்பை மாட்டி தன் கரங்களுக்குள் உன் துணையின் கரங்களை வைத்து கொண்டு ஆட்டமாடி கொண்டிருக்கிறாள். இவளுக்கு நான் கூடிய விரைவில் நான் முடிவு கட்டப் போகிறேன். அதுவும் இறுதியான முடிவை கட்டிவிட்டு உன் துணையின் தலையில் அடித்து உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன்.
நீதான் உறுதியான இறுதியான துணை என்றும் இதுதான் நிலையான உறவு என்றும் அவரின் தலையில் அடித்து புத்திமதி சொல்லி உன்னிடம் நான் கொண்டு வந்து கட்டாயம் சேர்ப்பேன். இது போலியான உறவு என்று உன் துணையே ஒற்றுக்கொள்ளும் வரை தண்டனையை கொடுத்து கொண்டே இருப்பேன். கடைசியில் நீதான் அதில் வெல்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.